Hello friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் குக் வித் கோமாளியில் IRFAN செய்த மிளகு கறியும் கீ ரைஸும் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மிளகு கறி ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். வெறும் வானலில் ஃபஸ்ட்டு இந்த மிளகு கறி செய்யறதுக்கு முக்கியமான மசாலா ரெடி பண்ணோம். ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம வறுக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சு இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு இதை நம்ம பவுடர் ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு இந்த பவுடர் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மிளகு கறி செய்யறதுக்கு முக்கியமானது இந்த மசாலா தான். இது போடுறப்ப தான் அந்த மிளகு கறி அட்டகாசமான டேஸ்ட்டில் வரும். ரெடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ அதே வாணலில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயமாக ரெண்டை சிறுவை கட் பண்ணி அதை சேர்த்து வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறுற அளவுக்கு நம்ம வதக்க போகிறோம். வெங்காயத்தோடைய கலர் முக்கால்வாசி மாறினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்குங்க. இதில் முக்கியமாக அந்த மசாலாவுடைய வாசனை தான் அதிகமாக வரணும். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கூட நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கிலோ சிக்கன் செய்யறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை கிலோ செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாலே போதும். அடுத்தது கருவேப்பிலையும் சேர்த்து இதை நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ நான் சிக்கனை சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கிலோ சிக்கன் சேர்க்குறேன். நீங்கள் சிக்கன் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சிக்கனை சேர்த்த உடனே இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம காரத்துக்கு நம்ம முன்னாடியே வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் மிளகு நிறைய சேர்த்துருப்போம். இதில் காரத்துக்கு நம்ம மிளகு தான் அதிகமாக தேவைன்றதால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தாலே போதும். அடுத்தது உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பவுடரை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க, கம்மியாக சாப்பிடுவீங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலாவை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் ஒரு கிலோ சிக்கனுக்கு. மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது நம்ம வேக விட போகிறோம். சிக்கன் வேக விடுறதுக்கு சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்க தேவையில்லை. நான் ஒரு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருப்பேன். நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி விடும். நமக்கு இது கிரேவி மாதிரி தேவையில்லை, இது பெரட்டுற மாதிரி தான் நமக்கு வேணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிட்டு மேலே எண்ணெய் பிறண்டு வந்திருக்கும். இப்போ
மிளகு கறி ரெடி. லாஸ்ட்டில் கொத்தமல்லி மட்டும்தான் சேர்க்கணும். சேர்த்தோம்னா ரெடி ஆகிடும். இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லியை சேர்த்துடலாம். கொத்தமல்லியை கடைசியாக சேர்த்துட்டிங்கன்னா மிளகு கறி ரெடி. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் IRFAN செய்த மிளகு கறி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கீ ரைஸ் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம் வாங்க.
கீ ரைஸ் செய்யறதுக்கு பிரியாணி பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சிப்பூ இது எல்லாமே சேர்த்துட்டு இது நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயத்தோடைய கலர் நல்லா மாறணும். அது கூடயே நான் பச்சை மிளகாவையும் ஒரு நாலு பச்சை மிளகா அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடைய கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ ஒரே ஒரு தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். புதினா ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எல்லாமே நான் முக்கால் கிலோ ஜீரக சம்பா ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். அரிசி கம்மியாக சேர்த்திங்கன்னா கம்மியாக எல்லாமே சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்கறதா இருந்தால் இதோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா ரைஸை ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே கழுவிட்டு தான் நான் ஊற வைப்பேன். அந்த ஊற வச்ச தண்ணியை தான் நான் அளவுக்கு எடுத்துப்பேன். நான் ஜீரக சம்பா அரிசிக்கு ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தான் தண்ணி வைப்பேனே. நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்பேன். ஒரு கப் அளவுக்கு பால், தேங்காய் பால் சேர்த்துப்பேன். மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த கீ ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து இது லைட்டாக கொதி வர நேரத்தில் நான் தேங்காய் பாலை சேர்த்துப்பேன். இப்போ தண்ணி லைட்டாக கொதி வரப்போகிற டைமில் நம்ம ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் இதில் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா அரிசியை ரெண்டு கப்பு எடுத்திருந்தோம். கால் மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கழுவிட்டு ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணியை தான் நம்ம அளவுக்கு எடுத்திருந்தோம். மூணு கப்பு தண்ணி சேர்த்தோம், ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இது இப்போ கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரைஸை சேர்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பாசுமதி ரைஸில் தான் கீ ரைஸ் செஞ்சுருப்போம். ஜீரக சம்பா ரைஸில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அரிசியை சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஹையிலே அது வேகட்டும். முக்கால்வாசி அளவுக்கு வெந்துடும். கால்வாசிக்கு நம்ம அடுப்பை ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு இதை தம்மில் வேக வைக்க போகிறோம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி ஒரு கலரு கலரிட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை சிம்மில் வேக வைக்க போகிறோம் தம்மில். இப்போ நல்லா வாசனையோட நல்லா டேஸ்டான ஜீரக சம்பா அரிசியை வச்சு கீ ரைஸ் ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாசுமதி ரைஸில் செய்யறதோட ஜீரக சம்பா ரைஸில் கீ ரைஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம குக் வித் கோமாளியில் IRFAN செய்த மிளகு கறியும் கீ ரைஸும் எப்படி செய்யுதுன்றத பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாளைக்கு வீடியோவில் தால்ச்சா எப்படி ரெடி பண்ணுறதுன்றத பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக்.